அம்மா வாங்கம்மா. இந்தாம்மா. தேங்க்யூம்மா. பரவாயில்லம்மா. இதுல என்ன இருக்கு? சரி நீ போய் அட்டண்டன்ஸ் வேலையை பாரு. ஆ சரிங்கம்மா. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசணுமா. நீ ஃப்ரீயா இருந்தா சொல்லு. ஆ சரிங்கம்மா. என்ன விஷயமா? அதை நீங்க இப்பவே சொல்லலாம்ல. இப்பவே சொல்லுங்கம்மா. அது என்ன விஷயம்னா, உனக்கு இப்ப வயசு 24 ஆச்சு, நீ கல்யாணமே பண்ணிக்க மாட்டீர. அதுக்காக நான் ஜோசப் கிட்ட பேசினேம்மா. இந்த வருஷத்துக்குள்ள உனக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணுமா மாமா. அதுக்கு என்னம்மா சொல்ற? நான் உனக்கு இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணுமா? நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேம்மா, எனக்கு இப்போதைக்கெல்லாம் கல்யாணம் வேண்டாம், இன்னும் 2 வருஷம் ஆகட்டும். சரிடி, நீ கல்யாணமே பண்ணிக்காத. அம்மா ஆமாடி, நீ கல்யாணமே பண்ணிக்காத, ஓகேவா? நீ இப்படியே இரு, எனக்கு அது போதும். இங்க பாருடி, உனக்கு அப்பா இல்ல, ஞாபகம் இருக்கா இல்லையா? என்னை தாண்டி திட்டுவாங்க எல்லாரும், இவளுக்கு அப்பா இல்ல அதனால இன்னும் கல்யாணமே நடக்க மாட்டேதுன்னு அப்படி என்னதான் தப்பா பேசுவாங்க. உனக்கு என்ன ஊரில் என்ன தப்பா பேசுனாதுன்னு நீ ஆசைப்படுற? அதுபடி நடக்கட்டும், சரியா? அம்மா அம்மா ப்ளீஸ்மா, என்னை பாரு. என்ன சொல்ல போற? சரிம்மா, நீ அழுகாத. உனக்கு என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அதுதானே? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா இங்க பாரு, நல்லா கேட்டுக்கோ, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போவேன். அது எப்படிடி வரப்போற மாப்பிள்ளை ஒத்துக்குவாரோ இல்லையோ, அது எப்படிடி தெரியும்? எனக்கு தெரியாதுமா, நீ சொல்லி பாரு. எந்த மாப்பிள்ளை நான் வேலைக்கு போற ஒத்துக்கிறாரோ அந்த மாப்பிள்ளை தான்மா நான் கல்யாணம் பண்ணுவேன். அதை நீ சொல்லிடு. உனக்காக கல்யாணம் பண்றல, எனக்காக நீ இதை பண்ண மாட்டியா? சரிடி, நான் பண்றேன். இப்பாச்சு கொஞ்சம் சிரிமா, போதுமா? நீ மட்டும் ஏண்டி உம்முன்னு இருக்க, நீயும் கொஞ்சம் சிரி, ஓகேவாமா? இப்பதாண்டி எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிடி. அம்மா நன்றிலாம் சொல்லாத. ஆனா மூணாவது மனுஷியா உனக்கு? நான் உன்னோட மக. சரி சரி விடு. அம்மா எங்க அந்த மாலினி வந்துட்டாளா? அவ எப்போ வந்துட்டாடி, உட்காந்து படிச்சிட்டு இருக்கா. அடடடா, நம்ம வீட்டுல என்ன ஒரு அதிசயம் நடந்துட்டு இருக்கு. படிக்க வேற செய்யறாளா? நம்பவே முடியலம்மா. ஆமாடி, என்னாலே நம்ப முடியல. சரி சரி படிக்கட்டுமா, அவ ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்ல. ஆமாடி கண்டிப்பா. சரிடி, என்னோட வேலையை பாரு, நான் நைட்டுக்காக ஏதோ ரெடி பண்றேன். ஆ சரிங்கம்மா.
ஏய் மச்சான், அங்க பாருடா, உன் ஆளு வரா. ஆமாடா.
Excuse me ma'am.
Sangavi ma'am வரல. டேய், எவ்வளோ தைரியம் தான் என் ஒய்ஃபை பேர் சொல்லி கூப்பிட்டுருப்ப. டேய் என்னடா, உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள ஒய்ஃப் எல்லாம் சொல்ற? அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. நீ அவளை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, சிஸ்டர்னு கூப்பிடு. ஐயோ சரிடா, கொஞ்சம் உன் முகத்தை மாத்து, உனக்கு கோவம் செட் ஆகல.
ஓகே சூர்யா. ஆமா தமிழ்ச்செல்வி எங்க?
அவ இன்னும் வரல சிஸ்டர்.
சிஸ்டரா? நீ பேர் சொல்லி கூப்பிடு சூர்யா, அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. இப்போதைக்கு நீ தேவையில்லாம சிஸ்டர்லாம் கூப்பிடுற.
நீ இப்படி சொல்ற, ஆனா இவன் இப்படி சொல்றானே. நான் நீ சொல்றது மட்டும் கேட்டா அவ்வளவுதான், இவனை கொன்னே போட்டுருவான். பேர் சொல்லிதான் கூப்பிட்டேன், ஆனா எனக்கு தங்கச்சி அக்கா யாரும் இல்லையா, அதனால தானே உன்னை என் தங்கச்சியா கூப்பிட்டேன். தப்பா எடுத்துக்காத.
பரவாயில்ல அண்ணா.
அண்ணாவா?
ஆமா, நீங்க என்னை எப்ப தங்கச்சி ஏத்திருக்கீங்களோ அப்ப நீங்க அண்ணா ஆயிட்டீங்க.
சரிம்மா.
ஏய் சங்கவி, என்னடி அவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட? ஆமாடி, நான் ஸ்கூல் பஸ்ல வந்தேன். உனக்கு என்ன, நீ ஸ்கூல் பஸ்ல வருவ, நான் அப்படியே எங்க அப்பா கூட தான் வரணும். ஏண்டி உனக்கு வேணா நீயும் ஸ்கூல் பஸ்ல வா.
ஆமாடி வராங்க. இங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, அதுக்கு பஸ்ல வேற ஃபீஸ் கட்டணும். அது எதுக்குடி? அதை எங்க அப்பா கூடயே வரேன். ஆ சரிடி. இந்த மிஸ்ஸ வேற இன்னும் காணோம். தெரியலடி, வருவாங்க. அவங்க வரட்டு பொறுமையாவே, அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா பேச முடியும். இல்லைன்னா அவ்வளவுதான், நீ அமைதி ஆயிருவ. ஆமாடி, அப்ப மிஸ் முன்னாடி பேச முடியுமா? நல்ல பேர் எடுக்கணும்ல. ஏன்னா 2 வருஷம் இந்த ஸ்கூல் தானே படிக்கணும். என் மேல கெட்ட பேர் வந்துச்சுன்னா இவ்வளவுதாண்டி, யாருமே மதிக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ரெஸ்பெக்டா நடந்துக்கணும். ஆமாடி, அதுவும் உண்மைதான். உன் தங்கச்சி எங்க ஸ்கூல் போறாளா? ஆ போறாடி. என்னால் போவா, இல்லைன்னா லீவ் எடுத்துருவா. நாம என்ன அப்படியாடி, நம்ம 11th படிக்கிறோம், சும்மா சும்மா லீவ் எடுக்க முடியுமா? அவ லீவ் எடுப்பா, ஏன்னா அவ 6th. நம்ம என்ன அப்படியா? ஆமாடி, நாம ஒன்றும் அந்த மாதிரி கிடையாது தான். சும்மா சும்மா மட்டும் லீவ் எடுத்தா அவ்வளோதான். பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வா, பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வா. நம்மள 10thல என்னெல்லாம் பண்ணாங்க, சும்மா லீவ் எடுப்போம், அதுக்கு பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ். ஜி அதெல்லாம் உயிரை வாங்குவாங்க. அது உண்மைதாண்டி. அவளுக்குலாச்சும் லீவ் எடுக்காம இருக்கலாம். Students go to class room. ஐயோ வாடி போலாம், மிஸ் வேற வராங்க, வாடி போலாம். ஐயோ ஆமாடி வா போலாம். பிருந்தா, பிரீதா, சொல்லுடி என்ன விஷயம்? நீ உனக்கு தெரியுமாடி, நம்ம காலேஜ்ல கரஸ்பாண்டர் மாத்திட்டாங்களாமா. என்னடி சொல்ற? யார் அது? கரஸ்பாண்டர் சார் இருக்கார்ல. ஆமா, அவரோட பையன் இனிமேல் கரஸ்பாண்டராமா. என்னடி சொல்ற? ஆமாடி, எனக்கே ஒண்ணுமே புரியல. நான் வேற இன்னும் போர்ஷன்ஸ்ல எதுவுமே முடிக்கல. நம்ம கரஸ்பாண்டர் சார்னா பரவாயில்ல, ஆனா அவர் பையன் பத்தி நம்மளுக்கு தெரியாதுல. ஏ ஆமாடி, அவரை பத்தி நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. சரி விடு, அவரு நல்லவரா தான் இருப்பாரு. நல்லவரா இருந்தா பரவாயில்லடி.
பிரீதா.
சார். ஏ பிருந்தா, அங்க பாருடி. நான் சொன்னல கரஸ்பாண்டர் சாரோட பையன். யாருடி அது? பாருடி.
நீங்க தான் மிஸ் பிருந்தாவா?
ஆமா சார், நான் தான் பிருந்தா.
இனிமே நான் தான் இந்த காலேஜோட கரஸ்பாண்டர்.
ம் ஓகே சார்.
இங்க பாருங்க பிரீதா, போர்ஷனை சீக்கிரம் முடிங்க. நம்ம காலேஜ் நல்லா பேர் எடுக்கணும். புரியுதா பிரீதா?
ஆ okay sir.
இங்க பாருங்க மிஸ் பிருந்தா, என் கேபினுக்கு வாங்க.
ஆ வரேன் சார். ஏன்டி சோகமா இருக்க? ஏன் இவர் ஏன்டி என்ன கூப்பிடுறாரு? நான் என்னடி பண்ண, எதுக்கு என்ன கேபினுக்கு வர சொல்றாரு? சரி போடி, எதுவும் இருக்காது. ஆ போறேன்டி. சொல்லுங்க சார், என்ன எதுக்காக வர சொன்னீங்க?
இங்க பாருங்க மிஸ் பிருந்தா, நீங்க சார்ல ஒன்னும் கூப்பிட வேண்டாம். You can call me Dev.
Sir நீங்க கரஸ்பாண்டர் சார், நான் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். என்னால உங்களை பேர் சொல்லி கூப்பிட முடியாது, சார் தான் கூப்பிடுவேன்.
இங்க பாருங்க பிருந்தா, என் பேர் சொல்லி கூப்பிடுங்க. என் பேர் Dev. You can call me Dev Brinda.
இங்க பாருங்க, நான் எதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களை தேவனு கூப்பிடணும்? ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு யாரு?
இங்க பாருங்க, நான் உன்னோட லவ்வர்.
என்ன சொல்றீங்க? லவ்வரா? நான் உங்களை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். எப்படி நீங்க லவ்வர்னு சொல்லலாம்?
இங்க பாரு பிருந்தா, நான் உன்னை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஆனா அப்பா உன்னை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. இந்த காலேஜ்க்காக நிறைய கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த காலேஜ் உன்னால நல்ல பேர் எடுக்குதுன்னு சொல்லியிருக்காரு. போன வருஷம் நல்ல பேர் கொண்டு வந்து கொடுத்துருக்கியாமா காலேஜுக்கு. அப்பவே அப்பா சொல்லியிருக்காரு பிருந்தா ரொம்ப நல்ல பொண்ணுன்னு. நானும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்படி யார் அந்த பிருந்தான்னு. இப்போ நான் உங்களை பார்த்துட்டேன். இங்க பாருங்க பிருந்தா, I love you. நான் உங்களை காதலிக்கிறேன். என்னை மேரேஜ் பண்ணிப்பீங்களா?
ஸ்டாப் it. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சரி வேண்டாமே, பிரச்சனை பண்ண வேண்டாமே நினைச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி பேச வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க. நீங்க கரஸ்பாண்டர் பையன், அதனால நான் சும்மா இருக்கேன். நான் பலான்னு அரைஞ்சிருப்பேன். இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு எங்க வீட்ல மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காங்க. அதனால தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் இருந்தா மட்டும் கூப்பிடுங்க, தேவையில்லாம என்னை கூப்பிடாதீங்க. இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல, அதனால நான் லவ் பண்ண மாட்டேன். ச்சே.
ஏய் பிருந்தா, இங்க பாரு பிருந்தா, நீ என்ன வேணா சொல்லிக்கோ, நான் உன்னை காதலிக்கிறேன், அவ்வளவுதான். நீ சீக்கிரமா என்னை ஏத்துப்ப, நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன். ஒரே நிமிஷம் திரும்பி பாரு.
என்ன என்ன வேணும் இப்போ சொல்லுங்க.
நான் உன்னைன்னு மட்டும் சொல்றேன். இப்ப மணி 5 மணி, காலேஜ் 6 o'clock முடிஞ்சிரும். நாளைக்கு 5 மணிக்கு இங்க நான் இருப்பேன். என்னை பத்தி நீ யோசிக்காம இருந்தனா அவனை டார்ச்சரே பண்ண மாட்டேன். ஒருவேளை நாளைக்கு 5 மணிக்குள்ள நீ என்னை யோசிச்சனா நீ என்ன லவ் பண்றேன்னு அர்த்தம். நீயே வந்து ஆபீஸ்ல சொல்லு. நாளைக்கு இதே இடத்துல இதே டைமிங் உனக்காக வெயிட் பண்ணுவேன். நீ வருவேன்னு நம்புறேன்.
பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம்.